கந்தரநுபூதி பாடல் 21. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தரகன்றிசைவாய், வரதா முருகா மயில் வாகனனே, விரதா சுர சூர விபாடணனே. கருதா மறவா நெறி காண, நினைப்பு மறப்பு அற்ற வழியை கண்டுகொள்ள, எனக்கு அடியேனுக்கு, இருதாள் வனசம் தர உன்னுடைய இரு திருவடி தாமரைகளையும் தருவதற்கு என்று இசைவாய் உன்னுடைய திருவுள்ளம் எப்போது இசையுமோ? வரதா கேட்ட வரங்களை வழங்கும் வள்ளலே, முருகா முருகப்பெருமானே, மயில் வாகனனே மயிலை வாகனமாக கொண்டவனே, விரதா அடியவர்களை காக்கும் விரதம் கொண்டவனே, அசுர சூர விபாடனே அசுர கூட்டங்களையும் சூரனையும் அழித்தவனே. வள்ளலே அழகான மயில் வாகன கடவுளே, அடியார்களை ரட்சிப்பதை விரதமாக கொண்டவனே, அசுர கூட்டத்தையும் சூரபத்மனையும் அழித்தவனே, நினைப்பு மறப்பு என்கிற இரு நிலைகளும் போய் நிர்விகல்ப நிலையை நான் உணர உன்னுடைய இரண்டு திருவடி தாமரைகளை அளிப்பதற்கு எப்போது உன் திருவுள்ளம் இசைவாயோ? அதாவது ஒருவன் விழித்திருக்கும் நேரங்களில் எதையாவது நினைத்து கொண்டிருக்கிறான் அல்லது எதையாவது மறக்கிறான். இந்த இரண்டு நிலைகளையும் பகலிரவுகளுக்கு ஒப்பிடலாம். பல பாடல்களில் அந்திப்பகலற்ற நிலையை அருள்வாயே என்று வேண்டுவதை பார்க்கலாம். இந்த நினைப்பும் மறப்பும் அற்ற நிலை ஏற்பட்டால்தான் ஆன்ம அனுபவத்தை அடைய முடியும். இந்த நிலையே சுவானுபூதி எனப்படுகிறது. இந்த நிலையை அடைய முருகப்பெருமானின் திருவருள் வேண்டும் என்று வேண்டுகிறார். கந்தரநுபூதி பாடல் 22. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத் தவமெய்தியவா, பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுர பூபதி மேருவையே. காளை குமர ஈசன் எனக் கருதி, காளை பருவம் கொண்ட குமரன் ஈசன் என தியானம் செய்து, தாளை பணிய அவனுடைய திருவடிகளை வணங்கும்படியாக தவம் எய்தியவா, தவத்தினை அடியேன் அடைந்தது ஆச்சரியமானது. பாலை குழல் கமுகின் பாலை போன்ற நீண்ட கூந்தலை உடைய வள்ளி பதம் பணியும் வள்ளி பிராட்டியின் பாதங்களை தொழுகின்ற வேளை முருக வேளை முருகப்பெருமானே, சுரபூபதி தேவர்களின் அரசனே, மேருவையே மேரு மலையென்ன பெருமை உடையவனையே. அதாவது கூந்தப்பனை பாலையைப் போல் கருத்து நீண்ட கூந்தலையுடைய வள்ளியின் பாதங்களை வணங்குகின்ற முருகப்பெருமானே, தேவலோகத் தலைவனே, மேருமலையைப் போன்ற கம்பீரமும் ஸ்திரத்தன்மையுடையவனே, காளை பருவத்து குமாரக் கடவுள் என நிர்ணயம் செய்து அவனுடைய திருவடிகளையே வணங்கும்படியான தத்துவத்தை தவத்தை நான் அடைந்தது மிகவும் அதிசயமானதே. வள்ளி மணாளன்தான் முருகக் கடவுள் என்கின்ற உண்மையை யாவரும் அறிவர். வள்ளி கல்யாணம் என்பது புராண காலத்தில் நடந்த சம்பவம் அல்ல, இன்றும் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சியே. ஞானத்திலோ பக்தியிலோ பக்குவமடைந்த ஆன்மாக்களை இறைவன் தானே வலிய வந்து ஆட்கொள்வான். இதற்கு சாட்சியாக தன்னையே கூறுகிறார். அதாவது அருணகிரிநாதர் தன்னுடைய வாழ்க்கையே கூறுகிறார். பேற்றைத்தவம் சற்றுமில்லாத தன்னையும் ஆட்கொண்டு சிவபோகத்தை அடையச் செய்த அதிசயத்தை மிகுந்த பூரிப்புடன் பறைசாற்றுகிறார் அருணகிரிநாதர். பக்குவப்பட்ட ஆன்மாக்களை ஆட்கொள்வதில் முருகன் அளப்பெரிய ஆவல் கொண்டுள்ளான் என்பதை நாயகி நாயகன் பருவத்தில் என்றும் இளைஞனாகவே இருந்து சிவமணம் புரிகிறார் முருகப்பெருமான். சிவமணம் என்பது பக்குவப்பட்ட ஆன்மாக்களை ஆட்கொண்டு முருகப்பெருமான் தன்னோடு இணைத்து இரண்டறக் கலந்து விடுதலாகும். கந்தரநுபூதி பாடல் 23. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. அடியை குறியாது உனது திருவடியை தியானிக்காமல் அறியாமையினால் அறிவின்மையினால் முடியக் கெடவோ அடியேன் அடியோடு அழிந்து போகலாமோ? முறையோ முறையோ இது நீதியோ இது முறைதானோ? வடி விக்ரம வேல் மகிபா கூர்மையும் வலிமையுமுடைய வேலாயுதத்தை ஏந்தி மகிமை பெற்றவனே. குரமின் கொடியை புணரும் குறவர் குலத்து வளர்ந்த மின்னல் கொடி போன்ற வள்ளி நாயகியை சேர்கின்ற குணபூதனனே குணக்குன்றமே. நினது திருவடியையே நான் அடைய வேண்டிய இலக்காக கொள்ளாமல் அஞ்ஞானத்தில் மூழ்கிப் போவது சரியா? இது நியாயமா? கூரிய வேலாயுதத்தையுடைய வெற்றிவேல் பெருமாளே, மின்னல் கொடி போன்ற வள்ளியைச் சேருகின்ற குணக்குன்றே கூறுவாயாக. நாம் நம் வாழ்க்கையில் எந்நிலையில் என்ன செய்தாலும் அடிப்படை லட்சியமாக இறைவனின் திருவடியை நினைத்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலும் மாறாமல் துணையாக மறக்காமல் எம்மை காத்து நிற்பது முருகப்பெருமானின் திருவருளே, அவனுடைய பாதத்தாமரையே. அதையே நமது இலட்சிய பொருளாக வைத்து கொண்டால் எதற்கும் அஞ்சாத மனோநிலை கிடைக்கும். இந்த இலட்சியமில்லாதவர்களின் வாழ்க்கை எந்த பயனுமின்றி வீணாகி அடியோடு கெட்டுவிடும். இத்தகைய முடிவு எனக்கு வருவது என்னுடைய மனம் ஆன்மஸ்வரூபத்திற்கு பொருந்தாது. அது உனது கருணைக்கு தகாது. எனவே என்னை ஆட்கொண்டு அருள்வாயாக. கந்தரநுபூதி பாடல் 24. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. கூர்வேல் விழி கூரிய வேல் போன்ற கண்களையுடைய மங்கையர் கொங்கையிலே மாதர்களுடைய தனபாரங்களை சேர்வேன் சேர விருப்பங்கொண்ட அடியேன் அருள் சேர எண்ணுமதோ உனது திரு அருள் பேற்றை பெற நான் நினைக்க மாட்டேனோ? சூர் வேரொடு சூரபத்மன் குலம் முழுவதையும் குன்று தொலைத்த அவனுக்கு காவலாயிருந்த கிரௌஞ்சமலையை ஊடுருவிச் சென்ற நெடும் போர் வேல பெரிய கொலை புரியும் வேலாயுதத்தை திருக்கையில் தாங்கிக் கொண்டிருப்பவனே புரந்தர பூபதியே, இந்திரனுடைய நகரத்திற்கு அரசனே.
எனது ஆண்டவனே, நின் திருவருளினால் கலக்க வேண்டும் என்கின்ற ஆசையை மனதால் நினைப்பதற்கும் எனக்கு தகுதி இல்லையே. ஏனெனில் எனது மனம் முழுவதும் காம இச்சை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறதே. முருகப்பெருமானின் அருள் கிட்டவில்லையே என்று அவனை குறை கூறுவதற்கு முன் அதை பெறுவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்று நம்மை நாமே தற்பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அனுபூதி அடைந்தபின் இந்த பாடலை பாடியவரா? இல்லை. நம் குறைகளை எல்லாம் தமதாக ஏற்றுக்கொண்டு நெஞ்சம் அழுங்கி முருகனின் கருணையை வேண்டுகிறார் அருணகிரிநாதர். மங்கையரின் மீதான வேல்விழி மயக்கத்தை மாற்றுவதற்கு முருகனின் வேலை தியானிக்க வேண்டும். முழு மாயா சொரூபமான கிரௌஞ்சகிரியை அழித்த அந்த வேல் நமது செகமாயையை அழித்து பொடியாக்கி எல்லா மயக்கங்களிலிருந்தும் கொடிதான மாதர் மயக்கம் தீர இறைவனின் அருளே பாதுகாக்க துணையாக நிற்கும். கந்தரநுபூதி பாடல் 25. மெய்யே என வெவ்வினை வாழ்வையுகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. மெய்யே என உகந்து என்றும் நிலையானது என மகிழ்ந்து ஐயோ அந்தோ அடியேன் அலையத் தகுமோ, அடியேன் உழலுதல் நீதியோ, கையோ திருக்கரங்கள் மட்டுமோ, அயிலோ கையில் விளங்கும் வேலாயுதம் மட்டுமோ, கழலோ திருவடிகள் மட்டுமோ, முழுவதும் செய்யோய் திருமேனி முழுவதும் செம்மை நிறம் கொண்டவனே, மயிலேறிய சேவகனே, மயிலேறிய மாவீரனே, வெவ்வினை வாழ்வை கொடிய தீவினையால் வாழ்ந்த வாழ்க்கையை திருக்கரங்கள் வேல் திருவடிகள் என மேனி முழுவதும் சிவந்தவனே, மயில் மேல் வரும் உலக ரட்சகனே, வினைப்பயனால் ஏற்பட்ட இவ்வுலக வாழ்வை சாஸ்தவம் என்று எண்ணி அதில் நான் களிப்புடன் திரிந்து உழல்வது என்ன பரிதாபம். இப்பிறவியும் இவ்வாழ்வும் ஏற்பட காரணம் நாம் முன்பிறவிகளில் செய்த வினைகளே. வினைகள் மூன்று வகைப்படும். பல பிறவிகளில் சம்பாதித்த மூட்டையே சஞ்சித கர்மா. அந்த வினைகளை நாம் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து ஒரு பகுதியை இந்த பிறவியில் அனுபவித்து வருகிறோம். இதுவே பிராப்தம். இந்த பிறவியில் பல செயல்களை செய்து புதிய வினைகளை அதனுடன் சம்பாதிக்கிறோம். இவ்வாறு உயிர்கள் வினைகளை புசிக்க உதவுகின்ற சக்திக்கு திரோதானம் என்று பெயர். இந்த திரோதான சக்தி தான் பொய்யான உலக வாழ்க்கையை மெய்யென நினைக்கச் செய்கிறது, மாயையில் சிக்கி தவிக்க வைக்கிறது. இவ்வுலக வாழ்வுதான் மெய்யென நினைக்கும் வரையில் மாயையில் சிக்கி அது திரும்ப திரும்ப பிறவியை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த வினைச்சூழலில் அகப்பட்டு உயிர் ஒரு துரும்பு போல வருவதும் போவதுமாய் சுழன்று கொண்டேதான் இருக்கும். இதைத்தான் அலைதல் என்று இப்பாடலில் கூறப்பட்டுள்ளது. ஞானமே உருவானவன் கையில் ஞானமதையே வேலாயுதமாக வைத்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட முருகனின் கருணையினால்தான் ஞானிகள் இந்த பிறவியில் பற்றை விட்டு வினை தொடர்பு இல்லாமல் செயல்களை செய்து வினையை நீக்குகிறார்கள். குருவின் அருளினால் சஞ்சிதம் அழிந்து போகும். தாம் மட்டும் அனுபவித்தே தீர்க்க வேண்டும். அவன் கால்பட்டு அழிந்ததிங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மன்ற கையெழுத்து கூட முருகப்பெருமானின் கால்பட்டால் அழிந்து போகுமாம். நாசாதி பிராரத்து துக்க மிக்கவர் மாயா விகாரத்து என்பதாலும் தத்தையும் முருகன் அருள் இருந்தால் ஒழித்துவிட முடியும் என்பது தெரிகிறது. வினையோடவிடும் கதிர்வேல் என்பதனால் வேலை தியானம் செய்தால் எல்லா வினைகளும் நசிந்து இல்லாமல் அழிந்து போகும். எனவே வேலனையும் வேலாயுதத்தையும் நாம் துதிப்போமாக.